Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் யதோக்தகாரி, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற பெயரிலேயே காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் பகவான் மகாவிஷ்ணு இருக்கிறார். யதோக்தகாரி என்று சமஸ்கிருதத்தில் சொல்வார்கள். யதோக்த யதா உக்த, சொன்னபடி சொன்ன வண்ணம், காரி செய்பவர். யார் சொன்னபடி பெருமாள் செய்தார்? குருவாக இருக்கப்பட்ட ஒருவர் தன் சிஷ்யன் ஊரை விட்டு போகிறானா, அப்போது பெருமாளும் அவன் பின்னே துரத்தி கொண்டு ஓட வேண்டும். அப்புறம் அவன் ஊருக்கே திரும்பி வருகிறானா, அப்போதும் அவன் பின்னேயே துரத்தி கொண்டு வந்துவிட வேண்டும் என்று ஆர்டர் போட்டார். பகவானுக்கே ஆர்டர் போட்டார். அவர் சொன்னபடியெல்லாம் பகவானும் பண்ணினான். யதோக்தகாரி என்று பெயர் வாங்கினான். அந்த குரு யார்? சிஷ்ய பிள்ளை யார்? ஏன் இப்படி குரு ஆர்டர் போட்டார்? கொஞ்சம் கதை கேட்கலாம். ஆழ்வார்களில் திருமழிசை ஆழ்வார் என்பவர் ஒருவர். பூந்தமல்லிக்கிட்டே இருக்கும் திருமழிசையில் பிறந்து வளர்ந்தவராதலால் ஊரை வைத்தே அவர் பேரை சொன்னார்கள். பெரியவர்களின் பெயரை சொல்லப்படாது என்பதால் அந்த நாளில் இப்படியெல்லாம் தான் ஊரை வைத்து அல்லது அவர்கள் செய்த காரியத்தை வைத்து அல்லது அவர்களுடைய மகிமையை குறிப்பிடுகிற மாதிரி இன்னொரு பெயரை சொல்வார்கள். பெரியாழ்வார், பெரிய ஆழ்வார், நம்மாழ்வார், நம்முடைய, அதாவது நமக்கு ரொம்ப சொந்தமான ஆழ்வார் என்பவையும் இப்படிப்பட்ட காரண பெயர்கள்தான். காரண பெயரே பிரசித்தி பெற்று அம்மா அப்பா வைத்த பெயர் மறந்து மறைந்து போய்விடுவதும் உண்டு. திருமழிசை ஆழ்வாருக்கு பக்திசாரர் என்று சமஸ்கிருத பெயர் சொல்கிறார்கள். அதுவும் காரண பெயராகவே இருக்குமோ என்னவோ. திருமழிசை என்பதில் மழிசை என்பது மகிசாரம், அது மகிசார கஷேத்திரம் என்கிறார்கள். பூமிக்கே சாரமான ஊர் அது என்று அர்த்தம். மகீசாரத்தில் பிறந்து வளர்ந்தவர் பக்திசாரர். அப்புறம் அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்து வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அங்கே இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலில் பாசுரம் பாடிக்கொண்டும் உபதேசம் பண்ணிக்கொண்டும் அவ்வப்போது அப்படியே யோக சமாதியில் போய்கொண்டும் இருந்தார். பொதுவாக அவரை பற்றி ஒன்று நினைக்க இடமுண்டு. அதாவது முதலாழ்வார்கள் என்கிற 3 பேரும் பொய்கையாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் என்ற அந்த 3 பேரும் மகாவிஷ்ணுவின் பரம பக்தர்கள் என்றாலும் கூட சமரச மனப்பான்மையோடு சிவனையும் உயர்வாகச் சொல்லி பாடினவர்கள். திருமழிசையாழ்வார் தான் வீர வைஷ்ணவமாகவே சொல்ல ஆரம்பித்தவர் என்று சொல்வதற்கு இடமிருக்கிறது. பெரியவர்களை பற்றி குறைவாக சொல்லக்கூடாது. இதர தெய்வங்களை குறைத்து சொல்லியிருந்தாலும் அவர் பண்ணின திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி ஆகியவற்றில் விஷ்ணுவிடம் பரம பக்தியையும் யோக மார்க்கத்தின் உத்தம ஸ்திதிகளை பற்றியும் பார்க்கிறோம். இத்தனை நாளி ஒருவரிடமே அனன்ய பக்தி பண்ணுவது பற்றி சொன்னேனே, அப்படி விஷ்ணு பக்தர்களை ஒரே குறியாக அந்த ஒரு மூர்த்தியிடமே ஈடுபடுத்துகிற நோக்கத்தில்தான் அவர் இதர தெய்வங்களை மட்டம் தட்டினாலும் பரவாயில்லை என்று பண்ணியிருக்கிறார் என்று சமாதானம் செய்து கொள்ளலாம். அது இருக்கட்டும். பகவானுக்கு பாசுரம் சேவிப்பது, பாகவதாளுக்கு உபதேசம் செய்வது, அப்படியே யோக நிஷ்டையில் போய்விடுவது என்று அவர் கோயிலிலேயே வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அது வரதராஜா கோயில் என்று நினைத்தால் அது தப்பு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து காஞ்சியிலுள்ள திவ்ய தேசங்கள். காஞ்சிபுரத்து பெருமாள் கோவில் என்று சொன்னால் இப்போது பிரதானமாக உள்ள வரதராஜாவைத்தான் நினைக்க தோன்றுகிறதென்றாலும் வாஸ்தவத்தில் அந்த நகர எல்லைக்குள்ளேயே ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த திவ்ய தேசங்களாக 14 விஷ்ணு ஆலயங்கள் இருக்கின்றன. திருக்கச்சி என்னும் அத்தியூர், இதுதான் வரதராஜாலயம். அட்டபுயகரம், திருத்தண்கா, தூப்புல், வேழுக்கை, பாட்கம், திருநீரகம், நிலா திங்கள் துண்டம், ஊரகம், திருவெக்கா, திருக்காரகம், திருக்கார்வானம், திருக்கள்வனூர், திருப்பவளவண்ணம், பரமேஸ்வர விண்ணகரம் ஆகியன. சைவத்தில் பாண்டி 14 என்று தெற்கு ஜில்லாக்கள் அத்தனையிலுமாக பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 14 தான் இருக்கின்றனவெனில் மதுரை, திருப்புனவாயில், குற்றாலம், திரு ஆப்பனூர், திருவேடகம், திருநெல்வேலி, ராமேஸ்வரம், திருவாடானை, திருப்பரங்குன்றம், திருச்சுழியல், திருப்பத்தூர், திருக்கானப்பேர், காளையார் கோவில், திருக்கொடுங்குன்றம், பிரான்மலை, திருப்பூவனம் ஆகியன.
வைஷ்ணவத்திலோ தொண்டை மண்டலத்தின் ராஜதானியான காஞ்சிபுரம் ஒன்றுக்குள்ளேயே 14 முக்கியமான விஷ்ணு ஆலயங்கள் இருக்கின்றன. அவற்றில் சமீப காலமாக சிற்பச் சிறப்பு, சரித்திர முக்கியத்துவம் ஆகியவற்றால் வைகுண்ட பெருமாள் கோவில் அறிவாளிகளுக்கிடையில் கொஞ்சம் பிரபலமாகி வருகிறது. அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.